எவ்வளோ சொன்னமே, இந்த Amit கிட்ட படிச்சு படிச்சு சொன்னமே, டேய் இந்த மாதிரி பார்வதியை விட்டு தள்ளிடுறா தள்ளிடுறா உன்னை பலி கொடுத்துருண்டா அப்படின்ற மாதிரி சொன்னமே, கேட்டாப்லையா அவரு? எங்க கேட்கலையே, கடைசியில பலி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அமித்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தூக்கி ஒரே அடியா அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை எனக்கு பார்க்கும்போது அதாவது இன்னும் இந்த செவுரு எத்தனை பேர் தான் காவு வாங்க போகுதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கூடவே வச்சுட்டு இருந்த திவாகரை காவு குத்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூடவே வச்சுட்டு இருந்த Amit இப்போ காவு குத்துச்சு. அடுத்து கமருதீன் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது கமருதீன் லைட்டா ஜகா வாங்கிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன மேட்ரு? அது மட்டும் இல்லாம Amit வெளியே போகும்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோஸ் கட் ஒன்று வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இந்த மேட்ரு இன்னைக்கு எபிசோட இதுல மேட்டர் நடக்க போகுது. ஸோ அது என்ன மேட்டர் அப்படின்றது டீடைல்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் வேணா பார்க்கலாமா? முதல்ல Amit எவிக்ட் அப்படின்றது கன்ஃபார்ம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கன்ஃபார்ம் Amit வந்து எவிக்ட் ஆயிட்டாரு. ஸோ அமித்துக்கு ஓட்டு இருந்து அமித்தை எவிக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அமித்துக்கு ஓட்டு வந்து இல்லை. ஆனால் அதை விட ஓட்டு ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருந்தது. யார் தெரியுமா? சுபிக்ஷா. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாட்டமில் தான் இருந்தாங்க. சுபிக்ஷா, Amit, Vikram இவங்க 3 பேருமே பாட்டமில் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வகையில் அமித்தை தூக்குவாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அமித்தை தக்க வச்சதுக்கு ஒரே காரணம் அவருக்கு லாஸ்ட் ஒரு 3 வாரமே பார்த்தீங்கன்னா ஓட்டு இல்லைங்க, அவர் பாட்டமில் தான் இருந்தார். இருந்தாலும் அவர் தக்க வச்சதுக்கு காரணம் ஃபேமிலி வீக் வரும், ஃபேமிலியில் ஒரு பொண்ணு வரும். ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சேனல் எப்பயோ டிசைட் பண்ணிட்டாங்க. அதனால தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி Amit வந்து வீட்டுக்குள்ளே இருக்க வச்சு ஃபேமிலி உள்ளே விட்டு ஒரு ட்ராமா கிரியேட் ஆகும். ஃபேமிலி வீக்கை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு ட்ராமா வேணுங்க. அந்த ட்ராமா இருந்தால் தான் உருப்படும். எனிவேஸ் அந்த ட்ராமா கிடச்சிதான்னு பார்த்தீங்கன்னா கிடச்சிது. அமித்தோட ஒய்ஃப் மூலியமா அந்த ட்ராமா கிடச்சிது. பயங்கரமாக கண்டென்ட் கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோ கண்டென்ட் கொடுத்துட்டு அவங்க கடைசியாக சொல்லிட்டு போனது, தயவு செஞ்சு பார்வதி விட்டு தள்ளி போயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இந்த மனுஷனுக்கு அது புரியவே இல்லை. அதாவது ஒரு பொண்டாட்டி வந்து அவ்வளோ கிளியராக தெளிவாக இவருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணாங்க. அதில் மற்றவங்க அட்வைஸ் பண்ண, அதாவது அவங்க அட்வைஸ் எடுத்து மற்றவங்க கூட கொஞ்சம் திருத்திக்கிட்டாங்க. Amit திருத்திக்கவே இல்லைங்க. திருப்பியும் அவங்க ஒய்ஃப் போய் ஒரு 1 hour கழிச்சு பார்த்தீங்கன்னா திருப்பி பார்வதி கூட சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. யோ Amit, அமிதா மாமா யார் யா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? அதாவது சாண்ட்ரா கூடயும் Amit கூடயும் சாரி சாண்ட்ரா கூடயும் பார்வதி கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளிடு. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சேச்சி வந்து பயங்கர கேடி, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உஷாரு, ஸோ எல்லாமே தெரியும். நீ போய் யாருக்கும் இங்கே ஆறுதல் பண்ண வேணாம், நீ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் இந்த அட்வைஸ் கொடுக்க வேணாம், நீ அதுக்கு வரல, வந்தது ஊங்கே மாறுறதுக்கு, நீ மற்ற எல்லாருக்கிட்டையும் போய் பேசு, நீ போய் கனிக்கிட்ட பேசு, விக்ரம் கிட்ட பேசு, திவ்யா கிட்ட பேசு, எல்லாருக்கிட்டையும் பேசினா தான் ஒரு ஒப்பீனியன் ஒன்று கிடைக்கும். ஸோ அதனால ஒருத்தன் ஒரு குறிப்பிட்ட பீப்புள் கிட்ட மட்டுமே நீ பேசுற, அதுலேயும் நீ பேசுறதுல குறிப்பாக 2 பேர், ஒன்று சாண்ட்ரா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வன்மம் முடிச்சதுங்க. அதுங்க ரெண்டும் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குங்க. அதை தான் நீ அப்படியே நம்புற. ஏன்னா அமித்தை பொறுத்த வரைக்கும் கேரக்டர் வைஸ் ஓரளவுக்கு ஓகேங்க. நம்மளே என்ன சொல்லியிருந்தோம் இனிஷியலாகவே, ஏப்பா என்னப்பா Amit இவ்வளோ நல்லவனா இருக்காரு, அதாவது பெருசாக யாரை பற்றி தப்பாக பேச மாட்டாரு, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் மரியாதை நடந்துக்கிறாரு. ஸோ இந்த விஷயம்லாம் பார்க்கும்போது அப்பா Amit ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கேம் ஆடலனா கூட இந்த மனுஷன் நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் கடைசி ஒரு 10 நாளாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பற்றி பின்னாடி பேசுறது, கனியை பற்றி பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட வன்மத்தை கொட்டுறது, அது மாதிரி திவ்யாவை பற்றி பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட வன்மத்தை கொட்டுறது, சாண்ட்ரா கிட்ட இந்த மாதிரி சொல்றது. ஸோ இந்த வேலையெல்லாம் அவர் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனால தான் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, கடைசி 10 நாளாக நீ இதை தான் பண்ணிட்டு இருக்க, பின்னாடி பேசுகிற, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ டேரெக்டாக பேச வேண்டியதுதானே, திவ்யா கிட்ட பிரச்சனை திவ்யா கிட்ட பேச வேண்டியதானே, இல்லை கனி கிட்ட பிரச்சனை கனி கிட்ட பேச வேண்டியதானே, எதுக்கு பார்வதி கிட்டேயும் சாண்ட்ரா கிட்டேயும் உட்காந்து அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு எனக்கு தெரிஞ்சு Amit கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவார், ஏதோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அப்போ கூட அவங்க ஒய்ஃப் கிட்ட அவர் கேட்டார், பார்வதியுமா எனக்கு பின்னாடி பேசுகிறா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ தான் அவங்க ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க, பார்வதி உனக்கு பின்னாடி மட்டும் பேசலையா, பார்வதிக்கு ஒரு விஷயம் காரியம் ஆகணும்னா யாரை வேணா பலி கொடுப்பா, அது வந்து பார்த்தீங்கன்னா நீ இன்னொருத்தவன் கமருதீன் அப்படிலாம் இல்லை, அவளுக்கு ஒரு விஷயம் வேணும்னா யாரை வேணா பலி கொடுப்பா, யாருக்கு அல்ல வேணா உழுவா. ஸோ அப்படிப்பட்ட ஆள்கிட்ட தானே நீ பழகிட்டு இருக்க பைத்தியம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் சொல்லியும் இவருக்கு வந்து புரியவே இல்லை. அந்த மனுஷனுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல. அதான் வீட்டுக்குள்ள அவ்வளோ பேர் இருந்தோம், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பீப்புள் கிட்ட மட்டுமே பேசிட்டு இருந்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தராக காவு குத்து வந்துட்டு இருக்காங்க. திவாகரும் இந்த மாதிரி தான் பார்வதி கூடயே சுத்திக்கிட்டே இருந்தாரு. ஆனால் அந்த செவுருக்கு ஒன்றும் ஆக மாட்டுது, அது அப்படியே தான் இருக்குது. அதை வந்து எப்படி சொல்லி கூட பழகுறவங்க அவங்க தான் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது பலியாடா இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆடை அடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பலியாடா இருந்த அமித்தை வந்து அடுத்து அனுப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதி கூட க்ளோஸாக இருக்கிறது யாரு? ஒன்று கமருதீன், இன்னொன்று கானா வினோத். ஸோ இப்போதைக்கு கமருதீன் கொஞ்சம் பேக் அடிக்கிறான், கானா வினோத் அந்த அளவுக்கு பேக் அடிக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் சொல்கிறேனே, அங்கே கானா வினோத்துக்கும் சரி கமருதீனுக்கும் சரி ரெண்டு பேருமே கேப்டனாக இருக்கும்போது அவங்களுக்கு ஆப் அடிச்சது யாரு? பார்வதி தான், கரெக்டாக? ஸோ எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரியே அவங்க க்ளோஸாக மட்டும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த செவுரு வந்து இவங்களையும் காவு வாங்கிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கானா வினோத்துக்கு ஓட்டுகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதே மாதிரியே ஒரு பழகிட்டு அவங்க கூட சேர்ந்து என்னன்னா ஒருத்தவங்க வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்கும்போது ஆப்வியஸாக நம்மளுக்கும் அந்த நமக்குள்ளே எல்லாருக்குள்ளேயும் ஒரு வன்மம் இருக்குங்க, ஓகேங்களா? இருந்தாலும் அது வெளியே காமிச்சிக்காம இருப்பாங்க. ஏன்னா இந்த கேம் ஷோ கேமரா அங்கே இருக்குது, நம்ம பேசுறது வந்து பதிவு பண்ணுது, கண்டிப்பாக நம்ம பேச ஏதாவது தப்பாக பேசினா வெளியே வந்து தப்பாக போவோம். அதனால இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நாசுக்கா கண்டிப்பாக நம்ம வந்து வன்மத்தை கொட்டக்கூடாது இப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க, கரெக்டாக? அதனால தான் பேசிக்காக என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் இருந்தாலும் உள்ளே வச்சுப்பாங்க. ஆனால் பார்வதி மாதிரியான ஒரு ஆள்கிட்ட உட்காந்து பேசும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக பார்வதி வந்து ஏய் அவ அப்படிரா, இவ இப்படிரா, இவ இவ்வளோ மோசமானவடா அப்படின்னு சொல்லும்போது ஆமா ஆமா அவ மோசமானவ தான், பார்த்தீங்களா அவங்க அம்மாவே முத நாள் வரும்போது அவ்வளோ பாசிட்டிவாக இருந்தாங்க, ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவே நெகட்டிவாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பெத்த தாயே நெகட்டிவாக மாற்றுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி பார்வதிகிட்ட இருக்கு. இதில் நீங்களா ஏமாத்துறண்டா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதில் ரொம்ப க்ளோஸாக ரொம்ப ரொம்ப க்ளோஸாக செட்டு சேர்றாங்க கானா வினோத். என்ன ஆக போகுதுன்னு தெரியலையா, பார்த்துக்கோ, அடுத்து பலியாடா நீ ஆயிடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஓவராலாக இந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமித்துக்கு ஒரு 3 வாரமாக ஓட்டு இல்லைங்க. 3 வாரமாக நான் என்ன நினச்சிருந்தேன், Amit போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஃபைனலாக என்ன தோணுச்சுன்னா, ஓகே இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி வீக்காக வச்சிருக்காங்க, அங்கே ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணுறதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வச்சிருந்து ஃபேமிலி வீக் அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் பக்காவாக கண்டென்ட்டுக்காக ஒரு பீஸை வளர்த்து ஒரு ஆடை வளர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா அறுத்து வெளியே அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ திவ்யா கூட இன்னைக்கு எபிசோடில் ஒன்று நடந்தது சொன்னல, ஆக்சுவலாக இப்போ வந்திருக்க இன்ஃபர்மேஷன் என்னன்னா Amit அந்த இதெல்லாம் பேசுறாரு, அதாவது வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இதை மாற்றிக்கணும் இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி திவ்யா கிட்ட ஏதோ சொல்றாரு. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து அது இல்லை அப்படின்ற மாதிரி ஆர்கியூ பண்ணியிருக்காங்க போல. விஜய் சேதுபதி வந்து நடுவில் பூந்து 2 கொட்டு வச்சிருக்காரு, சொல்றதை ஒழுங்கா கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான நோஸ் கட்டாக இருக்குது திவ்யாக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வருது. Amit போகும்போது ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நிம்மதியாக போவார். ஏன்னா உள்ள இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யா மேலே அவருக்கு அவ்வளோ காண்டு இருந்தது. இருந்தாலும் டேரெக்டாக அட்டாக்கே பண்ண முடியல அந்த மனுஷனால. டேரெக்டாக அட்டாக் பண்ணால் எங்கே அது வேற ஒரு மாதிரி ஏறிடுமோ அப்படின்ற ஒரு பயம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அட்டாக்கே பண்ண முடியல. பின்னாடி மட்டும் பேசிகிட்டே இருந்தார். என்ன அவன் திவ்யா என்ன ஓவரா என்ன இப்போ ஆக்சுவலாக நேற்று கூட சொல்லிட்டு இருந்தாருங்க. நேற்று ஆமாம் இன்னைக்கு காலைல கூட சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி வெளியே எனக்கு தெரிஞ்சு திவ்யா வெளியே போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வன்மை இருந்தது திவ்யா மேலே. கடைசியில் இன்னைக்கு காலையில் தான் சொன்னார் திவ்யா வெளியே போனால் நல்லா இருக்கும்னு சொன்னார். கடைசியில் அந்த மனுஷனை வெளியே போவான்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாரு. இதுக்கு தான் சார் சேர்க்கைன்றது ரொம்ப முக்கியம் சார். நீங்கள் சேர்ற ஆள் எப்படிப்பட்ட ஆளோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களை மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து கானா வினோத் கூட மட்டும் சேரும்போது உங்களை அவ்வளோ பாசிட்டிவாக பார்த்தாங்க. ஓகேப்பா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ பாசிட்டிவாக பார்த்தாங்க. ஆனால் நீங்களும் சரி கானா வினோத்தும் சரி எப்போ பார்வதி கூட சேர்ந்தீங்களோ அப்பயே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வெளியே வருது. அது ஒரு பெரிய பவர் தான் இல்லை? யோசிச்சு பாருங்களேன். யாரா வேணா எவ்வளோ நல்லவனா வேணா என் கிட்ட பக்கத்தில் வந்துட்டுனா என்னோட நெகட்டிவ் எனர்ஜி உனக்கு தோத்திக்குண்டா, உனக்குள்ள இருக்க வன்மெல்லாம் வெளியே வந்தே தீருண்டா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்றாங்க பார்வதி, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று, பார்வதி இப்படிப்பட்ட ஆள் தான் தெரிஞ்சு Amit உள்ள போனார். யோசிச்சு பாருங்களேன், வைல்ட் கார்டு என்ட்ரியில் உள்ள போனவங்களுக்கு பார்வதி எப்படி ஒரு கேம் ஆடினாங்க, எவ்வளோ கேவலமாக ஒரு கேம் ஆடினாங்க அப்படின்றது தெரியும். தெரிஞ்சும் இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து மற்ற கேங்கில் சேர்த்துக்கல அப்படின்றதுக்கோசம் பார்வதி கேங்கில் வந்து சேர்ந்துக்கினாரு. அதுதான் அங்கே நடந்த உண்மை. எனக்கு என்னன்னா கனி அந்த அன்பு கேங்கில் வந்து உங்களை சேர்த்துக்கலனே இருக்கட்டுமே, ஏன் தனியாக இருந்துட்டு போங்க, ஏன் தனியாக உங்களால் இருக்க முடியாது? அந்த வீட்டில் என்ன நீ பேசினா இன்னொருத்தன் பேசுவான், மற்றபடி நீ புலம்புறதுக்கு உனக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. எதுக்கு புலம்புற? இல்லை புலம்பணுமா கேமரா முன்னாடி உட்காந்து புலம்பு, இந்த வியானா புலம்புல அந்த மாதிரி உட்காந்து புலம்பு. அதெல்லாம் விட்டுட்டு உனக்கு புலம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாண்ட்ராவையும் பார்வதியும் சூஸ் பண்ணார்ல, பெரிய தப்பு. அந்த தப்புக்கான ஆப்பு தான் இப்போ வாங்கிட்டு வெளியே போறாரு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அமித்தை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக ஒரு நல்ல கேம் பிளே கொடுப்பாருன்னு நினைச்சீங்களா, இல்லை இப்படி தான் வெளியே போவார்னு எதிர்பார்த்தீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்னொருத்தர் எவிக்ட், ஆக்சுவலாக இந்த வாரம் டபுள் எவிக்ஷன், அந்த இன்னொருத்தர் யார் அப்படின்றத நான் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.